பூங்கோயில் அமர்ந்தாரை புற்றிடம் கொண்டு இருந்தாரை நீங்காத காதலினால் நினைந்தாரை நினைவாரை பாங்காகத்தாம் முன்பு பணிய வரும் பயன் உணர்வார் இங்கு நான் மறந்தேன் என்று ஏசறவால் மிக அழிவார் என்பது இருநூத்தி எழுபத்தி ரெண்டாவது பாடல். இதில் என்ன சொல்கிறார்? ஏசறவால் மிக அழி. ஏசரம்னா ஏசரம்னா ஏக்கம், அதாவது அருள் பண்ணாமையை நினைத்து ஏங்கக்கூடிய ஒரு துக்க துக்கமான ஒரு நிகழ்ச்சி, அதான் ஏசரவுன்னு சொல்கிறோம். திரு ஏசறவு என்று திருவாசகத்தில் கூட ஒரு பதியம் உண்டு. பூங்கோயில் அமர்ந்தாரை புற்றிடம் கொண்டு இருந்தாரை நீங்காத காதலினால் நினைந்தாரை நினைவாரை பாங்காகத்தாம் முன்பு பணிய வரும் பயன் உணர்வார். தன்னை எப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய பெருமானை இங்கு நான் மறந்தேன் என்று ஏசறவால் மிக அழிவார். மின்ஒளிர் செஞ்சடையானை வேத முதல் ஆனானை மண்ணு புகழ் திருவாரூர் மகிழ்ந்தானை மிக நினைந்து பண்ணிய சொல் பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் என்னும் இசை திருப்பதிகம் எடுத்து இயம்பி இறங்கினார். பெருமான் மின்னொளிர் செஞ்சடையான் வேத முதல்வன் ஆனானை மண்ணு புகழ் திருவாரூர் மகிழ்ந்தானைனர். மண்ணு புகழ் எப்பொழுதும் புகழோடு இருக்கக்கூடிய திருவாரூர் என்கின்ற ஊரை மகிழ்ந்து வரையக்கூடிய சுவாமியை பண்ணிய சொல் பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் என்னும் இசை திருப்பதிகம் எடுத்து இரம்பி இறங்கினார். அந்த பெருமானை எண்ணி இசைப்பதிகம் பாடி இறஞ்சுகின்றார் என்று சொல்கிறார். அந்த பதிகம் பழமஞ்சுரம் என்கின்ற ராகத்தில் பண்ணில் அமைந்திருக்கிறது. சங்கராபரணம் என்பது அதற்குரிய ராகம். எடுத்துட்டீங்களா? பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் பாவியேன் பொத்தின நோய் அது இதனை பொருள் அறிந்தேன் போய் தொழுவேன். முத்தினை மாமணிதன்னை வைரத்தை மூர்க்கனேன் எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. பேரூரும் மதகரியின் உரியானை பெரியவர்தம் சீரூரும் திருவாரூர் சிவனடியே திறம் விரும்பி ஆரூரன் அடித்தொண்டன் அடியன் சொல் அகலிடத்தில் ஊரூரன் இவை வல்லார் உலகவர்க்கு மேலாரே. பத்திமையும் அடிமையும் கைவிடுவான் பாவியன்னர். ஒரு புதுவான நுட்பமான செய்தியை சொல்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமி. ஏன், எதற்காக எனக்கு இப்படி ஒரு பிரிவு வந்தது? பொத்தின நோய் என்பது கண்ணு தெரியாத இருக்கிறத குறிக்கிறது. ஆனால் அவருக்கு இன்னும் கண்ணு தெரியாமல் போகவில்லை. அதனால் பிரிவு மகிழ்ச்சி உடைய பிரிவை குறிப்பிட்டு சுவாமியை எண்ணி அவரை பார்க்காம இருக்கக்கூடிய அந்த துயரமான ஒரு நிகழ்ச்சியே எனக்கு வந்தது. இவ்வளோ காலம் பிரிந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன வந்ததுக்கான காரணம் சொல்கிறார். பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் பாவியேன், தன்னை பாவியேன் என்று சொல்லிக் கொள்கிறார். திருவாரூர் சாமிக்கு பக்தி செய்வதை குறைத்து விட்டேன், அவருக்கு அடிமை செய்வதை குறைத்து விட்டேன், அதனாலே பொத்தின நோய் அது இதனை பொருளறிந்தேன்னர். அப்போ அவ்வளோ தான், அதனால தான் அவர் என்னை பிரிந்திருக்கிறார், அவரை நான் பிரிந்திருக்க நேரிட்டது. பொத்தின நோய்னா என்னை இங்கேயே தங்க வச்சார்ல, அது ஒரு காரணம். பொருளறிந்தேன், இதுக்கு என்னப்பா சொல்யூஷன்? போய் தொழுவேன். திருவாரூர் போய் அவரை தொழுதா சரியாப்படும் அப்படிங்கிறார். முத்தினை மாமணிதன்னை வைரத்தை பெருமானை எப்படியெல்லாம் கொஞ்சம் பாருங்க. முத்து மாமணி வைரம் மூர்க்கனேன் எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. எத்தனை நாள் பிரிஞ்சிட்ட சுவாமி உன்னை அப்படின்னு ஏசரவனாலே பாடுகிறார். ஐவனமா பகழிவுடை அடல் மதனன் பொடியாக செவ்வனமாம் திருநயனம் விழி செய்த சிவமூர்த்தி மையனவும் கண்டத்து வளர்சடையம் ஆரமுதை எவ்வனம் நான் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே.
நான் எவ்வளோ தூரம் அவரை பிரிந்திருக்கிறேனே, அது என்னால் எப்படி முடிகிறதுன்னு அவரே தன்னதாய் கேட்டுக்கிறார். எவ்வனம் நான் பிரிந்திருக்கேன் என்னார் இறைவனையன்னர். ஐவனமாம் பகழி உடை அடல் மதனன் பொடியாக என்னார். ஐவனம்னா ஐந்து விதமான பகழி, பகழின்னா அம்புன்னு அர்த்தம். ஐவனமாம் பகழி உடை அடல் மதனன்னா வலிமை மிக்கவனாகிய மா மன்மதன் அவனை பொடியாக விழித்தார். செவ்வனமாம் திருநயனம் விழி செய்த சிவமூர்த்தினார். அவர் நெற்றிக்கண்ணால எரித்தார். மையனவும் கண்டத்து வளர்சடையும் ஆரமுதை. மையனவு கண்டம்னா கருத்து இருக்கக்கூடிய கண்டம், வளர்சடையும் ஆரமுது சடை வைத்திருக்கக்கூடிய அமுதம் போன்ற பெருமானார். எவனம் நான் பிரிந்திருக்கேன், அந்த பெருமானை இவ்வளவு நாளாக எப்படி பிரிந்திருக்கேன் எனக்கே தெரியவில்லைன்னர். என்னாரூர் இறைவனையே, நான் அதை எப்படி தான் செஞ்சோன்னு தெரியல, நம்மளே சொல்லிக்கிறது இல்லையா. அது போல சங்கலக்கும் தடங்கடல்வாய் விடம் சூட வந்து அமரர் தொழ அங்கலக்கண் தீர்த்து விடம் உண்டுகந்த மானை எங்களுக்கும் உடற்பிறந்த இற அறிவிலியேன் செறிவு இன்றி எங்குலக்க பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. பிரிந்திருக்கேன்னு சொல்றாரு பாருங்க. அவர் திருவாரூர் ரொம்ப தூரமாக இருக்கும்போது பாடின பதின்னு இதிலே தெரித்து தெரியுது. சங்கலக்கும் தடங்கடல் வாயின கடல் சங்கு உடையதாக இருக்கிறது. அந்த கடலில் வந்த விஷம் அது அமரர்களெல்லாம் சுட அங்கு அளக்கன் தீர்த்து, அளக்கன்னா அலல், அதை தீர்த்து தீர்த்த விடம் உண்டு உகந்த அம்மானை இங்கு அளக்கும் உடற்பிறந்த அறிவிலியன்னர். இங்கு பிறவி எடுத்ததாகிய இந்த அறிவிலியனாகிய தான் செறிவின்றி எங்கு உலக்க பிரிந்திருக்கிறேன், அவருக்கு அன்பு செறிவான அன்பு செலுத்தாமல் எங்கேயோ சென்று பிரிந்திருக்கிறேன், எங்கேயோ சென்று காய்ந்திருக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்கிறார். இங்கனம் வந்து இடர்பிறவி பிறந்தயர்வேன் அயராமே அங்கனம் வந்தனை ஆண்ட அருமருந்து என் ஆரமுதை வெங்கனல் மாமேனியனை மான்மருவோ கையானை எங்கனம் நான் பிரிந்திருக்கேன் என்னாரோ இறைவனையே. எங்கனம் வந்து இடர்பிறவி பிறந்துனர். இப்படியாக இந்த உலகத்தில் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு நான் பிறவி எடுத்து கொண்டிருக்கிறேன். பிறந்து அயர்வேன் அயராமே அங்கனம் வந்தனே, நான் எவ்வளோ தூரம் பிறவி எடுத்தனோ அத்தனை தூரம் அவரும் வந்தனே ஆட்கொண்டார்னார். நான் அயராம பிறவி எடுத்தேன், அவரும் அயராம வந்து ஆட்கொள்கிறார்னார். அங்கனம் வந்து எனையாண்ட அருமருந்து என்னாரமுதை வெங்கணல் மாமேனியனையே. சிவப்பு போன்ற சிவப்பான நெருப்பு போன்ற திருமேனி, நெருப்பனைய திருமேனி வெண்ணீற்றன் காணார். மான்மருவும் கையானை எங்கனம் நான் பிரிந்திருக்கேன். எப்படி நான் அவரை பிரிந்திருக்கிறேன்? என் ஆறு இறைவனை என்னார். செப்பரிய அயனோடு மாலும் மால் சிந்தித்தும் தெரிவரிய அப்பெரிய திருவினையே அறியாதே அருவினையேன் ஒப்பரிய குணத்தானை இணையிலியை அணைவு இன்றி எப்பரிசு பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே.
செப்பரிய அயனோடு மால் சிந்தித்தும் தெரிவரிய அப்பரிய திருவினையே அறியாத அறிவினையேன். திருமாலும் அயனும் தேடியும் பார்த்திராத பெருமான் திருவாரூரில் எழுந்திருக்கிறார் எனக்கு எளிமையாக. ஆனால் அவரை நான் பிரிந்திருக்கிறேன்ங்கிறார். அப்போது சுவாமி நினைத்தாரா நேராகவே இங்கே வரப்போறார் அவருக்கு. இப்போ செங்கிலி நாச்சியாரை கல்யாணம் பண்ணி விருப்பப்பட்டார். உடனே சாமி நேராகவே வந்து பிரத்யட்சமாக எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தார். ஆனாலும் இப்போ சாமியே இங்கே இருக்காருங்கும் பொழுது ஏன் திருவாரூருக்கு மேலே அவருக்கு உள்ள காதல்? ஆனால் அது சேத்திர விசேடம், ஒவ்வொரு சேத்திரத்துக்கும் உள்ள விசேஷம். அது அங்கே சென்று தான் அனுபவிக்க முடியும். நடராஜாவுடைய சிறப்பு நீங்கள் சிதம்பரம் போனால் தான் பார்க்கலாம். தியாகராஜாவோட சிறப்புனா சிதம்பரம் போனால் தான், திருவாரூர் போனால் தான் பார்க்க முடியும். அதனால் அந்தந்த கஷேத்திரத்துக்கு உள்ள சிறப்பு அங்கங்கே தான் கிடைக்கும். பெருமான் எங்கும் இருப்பார், ஆனால் கஷேத்திரமானது அங்கே சென்றால் தான் கிடைக்கும். அதனால் பாடல் பெற்ற கஷேத்திரங்களில் எழுந்திருக்கக்கூடிய சுவாமியானவர் சடஸ்த கோலத்துக்கும் உரியவராக இருக்கிறார், சொரூப கோலத்துக்கும் உரியவராக இருக்கிறார். அதனால தான் வரியாய மலரானும் அரியானும் மற்றும் அறியானும் அறியாத கல்லில் மேய பெரியான்னர். அதனால் மூவராலும் அறிய முடியாதவர் அப்படின்னா அது தடஸ்த கோலம் கடந்த த சொரூப கோலம்னு அர்த்தம். சொரூப கோலத்தில் உள்ள சிவம் இங்கே இருக்கார், கல்லில் இருக்கார்னார், கோயிலில் இருக்காருங்கிறார். அப்போ கோயிலில் இருக்கக்கூடிய சுவாமி நம்ம நேரடியாக சாயுஜ்ய பேருக்குரியவராக பரசிவமாகவும் வழிபாடு பண்ணலாம். கைலாசத்தில் இருந்திருக்கக்கூடிய சீண்ட பரமசிவமாகவும் வழிபாடு பண்ணலாம். அதற்கு இடம் கொடுப்பது என்னது? நம்முடைய கோயில் என்று தெரிகிறது. அதுபோல் இங்கே அந்த கஷேத்திரத்துக்கு பெருமை என்பதனால கஷேத்திரத்தை பாடுறார். வண்ணாகம் நான் வரை வில் அங்கி கனை அரி பகழி தன் ஆகமுற வாங்கி புறம் எரித்த தன்மையானை முன்னாக நினையாத மூர்க்கனே நாக்கை சுமந்து என்னாக பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. வண்ணாகம் நான், அது வரைக்கும் ஒரு கமா போட்டுக்கணும். அது வாசி என்கின்ற பாம்பு, அதுதான் வில்லுக்கு அம்பா பா நானா இருந்துச்சு. வரை வில் மேருங்கிற மலை தான் வில்லா இருந்துச்சு. அங்கி கனை அரி பகழி, பகழினா அம்பு. அந்த மேருமலையை வில்லா வச்சார், வாசிக்க பா நானா வச்சார். அதில் வச்சு அம்புல யார் யார் இருக்கா? அக்னி தேவனும் அரி, அரினா திருமால் அவர் இருக்கார். அதே மாதிரி வாயுவும் இருக்கார் அங்கே. வாயு மட்டும் அங்கே சொல்லலை. வில் கனை அரி பகழினர். பகழினா அது கூறு முனை, முன்ன இருக்கிற முன்னாடி இருக்கிற முனையாக இருக்கார். அங்கே கணைங்கும் போது அந்த பின்னாடி இருக்கிற அந்த காம்பு, முன்னாடி இருக்கிற கூர்ப்பான பகுதி திருமாலா இருக்கார் அந்த அம்புல. தன்னாக முற வாங்கி புறமெரித்த தன்மையானையே.
அந்த வில்லை வளைத்து திரிபுரங்களை சம்ஹாரம் செய்த பெருமானை முன்னாக நினையாத மூர்க்கனேன், முன்னாடி நினைக்காம இருந்து விட்டேனே, மூர்க்கனாக இருந்து விட்டேன். மூர்க்கனே என்ன? கல்வி கற்காதவன் அர்த்தம். ஆக்கை சுமந்து என்னாக பிரிந்திருக்கேன். இந்த உடம்பு என்ன வச்சுட்டு இருக்கேனே, நிறைய உயிர் போயிருக்க வேணாமா? திருவாரூர் சாமி பிரிஞ்சு இவ்வளோ நாள் இருக்கனே, நிறைய உயிர் நேரம் போயிருக்க வேணாமா? நான் போகாமல் இன்னும் இருக்கே அப்படிங்கிறார். என்னாக பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே வன்சயமாயடியான் மேல் வரும் கூற்றின் உரம் கிழிய முன் சயமார்பாதத்தான் முனிந்து உகந்த மூர்த்திதனை மின் செய்யும் வார்சடையானை விடையானை அடைவின்றி என் செய்ய நான் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. ஏ அதனால் வன் சயமாய் அடியான் மேல் வரும் கூற்றுனார். அது மார்க்கண்டேயர் மீது வந்த வெற்றி கொள்ளும்படியாக வந்த யமன். அவர் உரம்னா வலிமைன்னு அர்த்தம். உரம் கிழிய முன் சயமார் பாதத்தால் எப்பொழுதும் வெற்றியே கொள்ளக்கூடியதாகிய அந்த பாதத்தினாலே முனிந்து உகந்த மூர்த்தி உதச்சார் யமனை. மின் செய்யும் வார் சடை யானை விட யானையை, இதெல்லாம் சாமியோட அடையாள கோலம், சடை வச்சிருக்கிறது, ரிஷபம் வச்சிருக்கிறதெல்லாம். அடைவின்றி என் செய்ய நான் பிரிந்திருக்கேன், அவரை சென்று அடையாமல் இவ்வளோ காலமாக பிரிந்திருக்கேன், நான் என்ன செய்ய முடியும் என்று வருத்தப்படுகிறார். முன்னெறிவானவர் கூடி தொழுது ஏத்தும் முழு முதலை அந்நெறியை அமரர் தொழும் நாயகனை அடியார்கள் செந்நெறியை தேவர் குலக்கொழுந்தை மறந்து இங்கனம் நான் என் அறிவால் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. முன்னறிவானவர் கூடி நெறியாலே வானவர்கள் கூடி வழிபாடு செய்யக்கூடிய பெருமான் முழு முதல் தனி முதலாம் பரன் அப்படின்னார் திருக்கோசரியார். அந்நெறியை அமரர் தொழும் நாயகனை தேவர்களால் தொழப்படக்கூடிய பெருமானை செந்நெறியை தேவர்குல கொழுந்தை மறந்து, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய பெருமானை மறந்து இங்கனம் நான் என் அறிவால் பிரிந்திருக்கேன். என் அறிவாலே பிரிந்திருக்கிறேனே, எப்படி பிரிந்திருக்கிறேன், எந்த அறிவாலே பிரிந்திருக்கிறேன்னா என்ன என்கிட்ட இருக்குன்னு நினைத்து கொண்டு எதையோ பற்றி கொண்டு இவரை பிரிஞ்சிருக்கேன்னு அர்த்தம். என் அறிவால் பிரிஞ்சிருக்கேன்னா இங்கே இருந்தால் நல்லா இருக்குன்னு நினைச்சா இங்கே இருக்கேன், அது என்னோட அறிவு தானே காரணம் அப்படிங்கிறத சொல்கிறார். என் ஆரூர் இறைவனையே கற்றுளவான் கனியாய கண்ணுதலை கருத்தார உற்றுளனாம் ஒருவனை முன்கிருவர் இனிது நினைத்து இனிதேத்த பெற்றுளனாம் பெருமையனை பெரிது அடியேன் கை அகன்றிட்டு எட்டுளனாயை பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. கற்றுள வான்கனியாய கண்ணுதலைனர். கற்றுள வான்கனி அப்படின்னா உயர்ந்த கனி, கல்வியால் ஏற்படக்கூடிய பயன் அப்படின்னு அர்த்தம். கனியாய கண்ணுதல்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல பயனை உடையவன் சுவாமின்னு அர்த்தம். கருத்து ஆற உற்று உளனாம் ஒருவனை, என் மனசுல என்ன நினைக்கிறேனோ அதை செயல்படுத்துவதற்குரியவனாக என்னோடு பொருந்திருக்கக்கூடிய பெருமானார். கருத்தார உற்று உளன், உற்று உளன்னா பொருந்தி இருத்தல், கருத்தாரனா கருத்துக்கேற்ப பொருந்தி இருக்கிறாருன்னு அர்த்தம்.
முன் இருவர் நினைவு நினைந்து இனிது ஏத்த பெற்றுள்ளனா. திருமாலாலும் அயனாலும் ஏத்த பெற்ற பெருமான் பெருமையனை பெரிது அடியே நகன்றிட்டு எற்றுளனாய் பிரிந்திருக்கேன். என்ன இருக்குங்கிற தைரியத்துல நான் அவரை பிரிந்திருக்கேன்னு கேட்கிறார். ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் திரிசுகளும் உடனாகி மாழை உன் கண் பறவையை தந்து ஆண்டானை மதியில்லா ஏழை ஏன் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. இந்த பதிகத்தில் ஒரு குறிப்பு இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாட்டுக்குள்ள பறவையை தந்து ஆண்டானேங்கிறார். அப்போ ஒரு நினப்பு எங்கேயும் இருக்குப்பா, அண்ணாமலையும் இருக்கு கொஞ்சம், இல்லாமல் இல்லாமல் இல்லை. இல்லை ஏழிசையா இசைப்பயனா என்னமோதா என்னுடைய தோழனுமாய், எனக்கு தோழனாக இருக்கக்கூடியவன் அறிமுகப்படுத்துகிறார் சாமி. தான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி, நான் செய்யக்கூடிய தப்புகள்லாம் அவரும் உடன்படுறாருன்னார். துரிசுனா குற்றம், ஃப்ரெண்டுனா அப்படி தானே. ஃப்ரெண்டு என்ன பண்ணுவான், நான் சொல்கிறதுக்கெல்லாம் அவனும் கூட வந்து வேலை செஞ்சு கொடுப்பான். தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி மாழை உன்கண் பறவையை தண்டு. மாழைனா மாம் மாவடுன்னு அர்த்தம், மாவடு போன்ற கண்ணை உடையவள். மாழை உன்கண் பறவையை தந்து ஆண்டானை மதியில்லா எழையேன், அறிவில்லாதவனாகிய பிரிந்திருக்கிறேன் என் ஆரூர் இறைவனையன்னர். வங்கமலி கடல் நஞ்சை வானவர்கள் தாம் உய்ய நுங்கியமுது நுங்கி அமுது அவர்க்கு அருளி நொய்யனே நொய்யேனை பொருட்படுத்து சங்கிலியோடு எனை புணர்த்த தத்துவனை சழக்கனேன் எங்குளக்க பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனாகியே. ஆறு கரெக்டாக வச்சிட்டார். பத்தாவது பாட்டில் பறவை நாச்சியார்னா பதினோராவது பாட்டில் சங்கிலி நாச்சியார்னு வச்சிட்டார். இனி வர வர பாடல்கள்லாம் இரண்டு மணி பற்றின குறிப்புகள் இருக்கும். சங்கிலியும் கொடுத்துருக்காரு இல்லையா? அது ஏன்னா அம்மா பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பாட்டு பாடிட்டு இருக்காரு சரி கேட்போம். பறவை பறவை நினச்சி பாடுறாரு அப்படின்னு நினச்சாங்களால தெரியல. அடுத்த பாட்டில் சங்கிலிக்கு வச்சுட்டார் ஒரு பாட்டு. பங்கமலை கடல் நஞ்சை வாழவர்கள் தாமுய்ய நுங்கி அமுது அவர்க்கு அருளி நொய்யேனை பொருட்படுத்தினர். வங்கம்னா கப்பல்னு அர்த்தம். கப்பல்கள் ஓடக்கூடியதாகிய கடல்ல வந்த நஞ்சத்தை உண்டார். நுங்கி அமுது அவர்க்கு அருளி நொய்யேனை பொருட்படுத்து சங்கிலியோடு இணை புணர்த்த தத்துவனை சழக்கனேன்னார். சழக்கனா குற்றம், குற்றமுடையவன்னார். எங்கு உலக்க பிரிந்திருக்கேன் என்ன ஒரு இறைவனையே, எங்கேயோ இருக்கிறது இங்கே வந்து பிரிந்திருக்கிறேனேன்னு அர்த்தம். பேரூரும் மதகரியின் உரியானை பெரியவர்தம் சீரூரும் திரு ஆரூர் சிவனடியே திறம் விரும்பி ஆரூரன் அடித்தொண்டன் அடியன் சொல் அகலிடத்தில் ஊரூரன் இவை வல்லார் உலகவர்க்கு மேலாரே. பேரூரும்னா பெயர்த்து வரக்கூடியதாகிய யானை அப்படின்னு அர்த்தம். பெரிய யானை உரிச்சார். பெரியவர்தம் சீரூரும் திருவாரூர் சிவன் அடியேனர். அந்த பெரியவராக இருக்கக்கூடிய சிவபெருமான், பெரியவர்களாகிய அடியார்கள் இருக்கக்கூடிய திருவாரூர், இந்த திருவாரூரை விரும்பி, திறம் விரும்பி, திருவாரூருடைய தன்மையை விரும்பி, திருவாரூரில் இருக்கக்கூடிய வசந்த உற்சவத்தை விரும்பி, ஆரூர நடித்துண்டன் அடியன் சொல் அகலிடத்தில். அகலிடம்னா உலகம். உலகத்தில் யார் இந்த தேவாரத்தை பாடுகிறார்களோ அவர்கள் உலகவர்க்கு மேலாரே, இந்த உலகத்தில் உள்ள எல்லாரோடையும் அவர்கள் மேம்பட்டவர்களாக திகழ்வார்கள் சொல்லி சுவாமி ஆசீர்வதிக்கிறார். அடுத்து புராண பாட்டு. புராணத்தில் பாட்டு பாடினார். அப்படி மெல்லொளிர் செஞ்சட யானை வேத முதலானானை மண்ணு புகழ் திருவாரூர் மகிழ்ந்தானை மிக நினைந்து பண்ணிய சொல் பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் என்னும் இசைத்திருப்பதிகம் எடுத்து இயம்பி இறங்கினார். பின் ஒரு நாள் உடனே புறப்பட்டுல, மனசுக்குள்ள சத்தியம் பண்ணதும் நினைப்பு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போகாமல் இருக்கார். ஆனால் ஒரு காலத்தில் ஒரு நாள் திடீர்னு அதிகமான ஆசை வந்துருச்சு திருவாரூர் மேலே. பின் ஒரு நாள் திருவாரூர் தனை பெருக நினைந்து அருளி உன்னை இனியார் கோவில் புகுந்து இறைஞ்சி ஒற்றி நகர் தன்னை அகலப் புக்கார் தாம் செய்த சாபத் சபதத்தால் முன்னடிகள் தோன்றாது கண் மறைய மூர்ச்சித்தார். நேராக போனார் திருவாரூர் போகாமல் இருக்க முடியாது முடிவு பண்ணார். நேராக ஒற்றியூர் உள்ளே போனார் சாமி சன்னதிக்கு. சுவாமி போயிட்டு வரேன், will meet in Thiruvarur அப்படின்னார் சாமி. சாமி பேசாமல் இருந்தார். சரிட்டு போயிட்டு வரேன்னு கிளம்புனார். வெளில ஏன்னா முடிவு பண்ணிட்டார், போன முடிவு பண்ணிட்டார். இதுக்கு மேலே எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணுறது முடிவாயிடுச்சு. உன்னை இனியார் கோவில் புகுந்து இறைஞ்சி ஒற்றி நகர் தன்னை அகல புக்கார். ஒற்றியூரை விட்டு வெளில வரத்துக்கு முயற்சி பண்ணார். ஐ மீன் புக்கார்னா அடுத்த எல்லைக்குள்ள புக்கார். தாம் செய்த சபதத்தால் முன்னடிகள் தோன்றாது, அடுத்த அடி வைப்பதற்கு தெரியாத அளவுக்கு கண்ணு தெரியாமல் போயிட்டுதுன்னார். கண் மறைய மூர்ச்சித்தார். கண்ணு பொழிச்சுன்னு போனோடனே என்ன கண்ணு தெரியல கண்ணு தெரியல கண்ணு தெரியல கண்ணு தெரியல கண்ணு தெரியலன்னு அப்படியே மயக்கப்பட எழுதுறார் சாமி அதிர்ச்சியில். சுந்தரமூர்த்தி சுவாமி பரமாச்சாரியாருக்கே இந்த நிலைமை, தோழருக்கே இந்த நிலைமை. பரமாச்சாரியார் கூட விடுங்க, அது நமக்கு தான் பரமாச்சாரியார், அவருக்கு என்ன பரமாச்சாரியார் இல்லை, சுவாமிக்கே ஒரு தோழர் தானே. தோழராக இருந்தாலும் தப்புன்னா தப்பு தான், அடினா அடிதான். செய்வதனை அறியாது திகைத்தருளி நடிதுயிர்ப்பார்.
மூச்சு விடுறார். சுவாமி என்ன பண்றதுன்னு தெரியலையே, கண்ணு தெரியலையே, ரெண்டு கண்ணு தெரியவில்லையே, இரண்டு கண்ணு தெரியாதுங்கிறத நினைத்து பார்க்க வேண்டும். இப்போ கண்ணை மூடிக்கொண்டு எழுந்திரிச்சு அந்த பக்கம் வெளில போயிட்டு வாங்க பார்ப்போம். எல்லாரும் எப்படி இருக்கும்னு தெரியும். இப்போ நம்மளே தானாக திறந்துருவோம் கண்ணை, வேற வழி இல்லாமல். அப்போ கண்ணு தெரியாமல் போயிட்டது. முக்கியமாக நம்பின ஒருத்தருக்கு எடுத்துட்டார் இல்லையா, சாமி தானே எடுத்தார். இப்போ நெடிதுயிர்ப்பார் மைவிரவு கண்ணார்பால் சூளுறவு மறுத்ததனால். மைவிரவு கண்ணார் பால், அந்த அம்மா அவர்கிட்ட சூழ் கொடுத்தோம் இல்லையா, சூழ்னா அந்த இடத்துல சத்தியம். இவ்வினை வந்து எய்தியதா. இப்போ ஏன் உடனே கண்ணு தெரியாமல் போனது? இப்போ அவருக்கு ஓ தப்புன்ட்டார் சார், வினை கழிஞ்சு வினை வினை உண்டு பண்ணியிருக்கார், ஆகாமியம் பண்ணியிருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ ஆகாமியம் பண்ண சுவாமி உடனே எதையா கூட்டு வைக்கிறார், அது அடுத்த பிறவியில் கூட்டு வைக்கலாம், இல்லை வேறு எதாவது பண்ணலாம். ஏன்? வெரி குட், மறுபிறவி கிடையாது அவருக்கு. ரெண்டாவது, அது வரைக்கும் அவர் கூட்டுவதற்கு வேறு வினை இல்லை. என்ன ஒன்று கிரியேட் ஆனதோ உடனே அதை கொடுத்துட்டார் சாமி, அவ்வளோதான். ஏன்னா பயன் பயன் அனுபவிக்கிறதுன்னு வேறு வினையே இல்லையே சாமி கிட்ட. திருநெய்ப்பாளர் அவர் சில பயன் கொடுத்தார், ஏதோ கழிச்சாச்சு, எல்லாமே தள்ளுபடி பண்ணிட்டாரு. சுவாமி செஞ்சு வச்ச ஒரே வினை இருக்குது, அந்த சத்தியத்தை மீறினது, அது உடனே கையில் கொடுத்தார், இருந்தால் வச்சுக்கோன்னு கொடுக்குறாரு. அதை எண்ணி பார்க்குறார். சூளுறவு மறுத்ததனால் இவ்வினை வந்து எய்தியதாம் என நினைந்து எம்பெருமானை எய்திய துயர் நீங்க பாடுவேன் என நினைந்து. பெருமானுக்கு ஒரே வழி இருக்கிறது, இருக்கிற கைகண்ட யோகம் இது தடவத்தீரும் நான் ஆண்டாள். அதுபோல் நம்ம கைகண்ட யோகம் சாமி தான். அவரே பாட்டு பாடினா என்ன கண்ணை கொடுத்துட போறார், இல்லை ரொம்ப தைரியமாக நினைச்சார், இருந்தாலும் கண்ணை கொடுத்துருவார். பாட்டு பாடினா அவர் மயங்கிடுவார், அதனால இவர்கிட்ட நம்ம சொல்யூஷன் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டார். நம்ம கண்ணு எல்லாம் முதல் கட்டா என்ன பண்ணுவோம், இப்போ பாட்டா பாடுவோம், ஆஸ்பத்திரிக்கு போகணும் இல்லையா. அழுக்கு மெய் கொடு என்று எடுத்த சொல் பதிகம் ஆதிநீல் புரி அண்ணலை போதி வழுத்து நெஞ்சொடு தாழ்ந்து நின்று உரைப்பார் மாதொர் பாகனார் மலர்ப்பதம் உண்ணி இழுக்கு நீங்கிட வேண்டும் என்று இறந்தே எய்து வெந்துயரு கையறவினுக்கோ பழிக்கும் வெல்கீனல் இசையொடு பரவி பணிந்து சாலவும் பல பல நினைவார் என்று இதுலேருந்து சாமி அந்த இதுக்கே மாத்திரார். பதிகத்தோடைய அந்த பெரியபுராணம் நடையே அந்த தக்கேசி பண்ணுக்குரிய நடையில பாடியிருக்கார். அந்த அழுக்கு மை கோடு என்கின்ற பதிக பன்னெண்டு நடையில பாடியிருக்கார். அழுக்கு மை கோடு என்பது பதிகத்துடைய முதல் தொடக்கம். எடுத்த சொல் பதிகம் ஆதிநீல் புரிய அண்ணலை ஓதி நீல்புரி அண்ணல், ஏன்னா அவர் தானே கண்ணை பறிச்சாரு, அதனால் அவரையே பாடுறார். பழுத்து நெஞ்சொடு தாழ்ந்து நின்று உரைப்பார் மாதுர்பாகனார் மலர்பதம் உண்ணி. அம்பாள் அவர் பாகத்தில் வைத்திருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடி எண்ணி இழுக்கு நீங்கிட வேண்டும், இப்போ ஏற்பட்ட கண் தெரியாததாகிய நோய் அது நீங்க வேண்டும் என்று இறந்தே எய்து வெண் துயர் கையாராவினுக்கு பழிக்கும். பழினா இதனால் உனக்கு தான் பழி வரும், என்னுடைய கண் போனதுனால, அது ஒரு விஷயம். ரெண்டாவது இந்த நோய் தீர்வணும், அதுக்கு இந்த சத்தியத்தை மீறிய பழி, இதுக்கெல்லாம் அஞ்சி. ரெண்டாவது கண்ணு தெரியாதனால எனக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இது எல்லாவற்றையும் எண்ணி அவர் பாடப்போகிறார். சொல்கிறார்ல, அகத்தில் பண்டுகள் நாம் ஒன்று சொன்னால் அழையல் போக்குருடா என தெரியன்னார், அதெல்லாம் சொல்கிறார். பழிக்கும் வெல்கினல் இசை கொடு பரவி பணிந்து சாலவும் பல பல நினைவார் என்று சொல்லி அந்த பல பல நினைந்து அந்த பதிகத்தை பாடுகிறார். அந்த பதிகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.